Tamil book shelf, never stop learning. Hi listeners, இந்த வீடியோவில் நாம் இரங்கராட்டின இரகசியம் பை Healer Baskar இந்த புத்தகத்தோட சம்மரியை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட மனம் மூன்று அடுக்குகளால் ஆனது. முதலாவது மேல் மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட். ரெண்டாவது நடுமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட். மூணாவது கீழ்மனம், அதாவது சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட். முதல்ல மேல் மனம், கான்ஷியஸ் மைண்ட். மேல் மனசுல பதிகிற எல்லாமே தற்காலிகமா பதிகிற விஷயம்தான். அதாவது இன்னைக்கு நடந்ததுலேருந்து 3 நாளைக்கு முன்னாடி வரை என்ன நடந்துச்சுன்னு நம்மளால சொல்ல முடியும். ஆனா ஒரு மாசம் முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நாள் முழுக்க என்ன நடந்துச்சுன்னு ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமான்னு பார்த்தா அது கடினமான செயல்தான். ஏன் அது கடினமா இருக்குன்னா, அது எல்லாமே மேல்மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்ததுனால குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு இல்லைன்னா நேரத்துக்கு பிறகு அது அழிஞ்சிடும். இதனால தான் சில நேரம் நல்லா படிச்சோம் சில பதில்கள் தேர்வு நேரத்துல நமக்கு மறந்து போகுது. 2, நடுமனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த மனம் உணர்வுகளோட தொடர்புள்ளது. நாம உணர்வுகளோட ஒரு விடயத்தை அணுகும் போது அது நேரடியா நம்மளோட நடுமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதிவாகிடும். இது நல்ல பதிவா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அது கெட்ட பதிவா இருந்தா கண்டிப்பா பிரச்சனை தான். இதை கண்டுபிடிக்க எளிமையான வழி நம்மளோட உணர்வுகள் தான். நடந்து முடிஞ்ச விஷயங்களை மனசுல அசைப்படும் போது உங்களுக்கு கோபம், கவலை, அழுக இந்த மாதிரி உங்களை காயப்படுத்துற உணர்வுகள் வந்தா அது கெட்ட பதிவு. மகிழ்ச்சி, நிம்மதி இந்த மாதிரி உங்களுக்கு அமைதியை, உற்சாகத்தை தரக்கூடிய உணர்வுகளை அந்த பதிவு தந்தா அது நல்ல பதிவு. இந்த நடுமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கக்கூடிய இந்த கெட்ட பதிவுகளை ஒன்று நீங்க அழிக்கணும், இல்லைன்னா அதை நடக்க விடணும். இல்லைன்னா அந்த பதிவுகள் மன அழுத்தத்தை தரும். அழிக்கிறதுக்கு 2 வழி இருக்கு. ஒன்று மன்னிப்பு, ரெண்டாவது மறக்கிறது. அழிக்காம அந்த பதிவுகள் உங்களை பாதிக்காம இருக்கணும்னா அந்த பதிவுகளை நடக்க விடணும். உங்களை ஒருத்தர் 10 பேர் முன்னாடி அடிச்சிருப்பாரு, அவரை நீங்க 100 பேர் முன்னாடி அடிக்கணும்னு கோபத்துல மனசுல பதிவு பண்ணிருப்பீங்க. இந்த சம்பவத்தை மறக்கவோ இல்லைன்னா அவரை மன்னிக்கவோ முடியாதுன்னா அந்த பதிவை நீங்க நிறைவேற்றினாதான் இந்த பதிவு உங்க நடு மனசுலேருந்து, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து அழிஞ்சு போகும். 3, கீழ்மனம், சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட். இந்த மனம் எல்லாராலையும் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு மனம். ஞானிகளும் அறிவியலாளர்களும் இந்த மனசை தொடர்பு கொள்ள முடிஞ்சதுனால தான் பெரிய பெரிய சாதனைகளை எல்லாம் அவங்களால சாதிக்க முடிஞ்சது. அதாவது சூப்பர் கான்ஷியஸ் மைண்டை நாம ஆழ்மனம்னு சொல்லலாம். இதை நீங்க தொடர்பு கொள்ளணும்னா முதல்ல உங்களோட மேல் மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட் தெளிவா சலனமில்லாத நீர் மாதிரி இருக்கணும். அடுத்தது நடுமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல எந்த கெட்ட பதிவுகளும் இல்லாம பாத்துக்கணும். கெட்ட பதிவுகள் எல்லாம் போன பிறகுதான் கீழ்மனம், அதாவது சூப்பர் கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள உங்களால போக முடியும். இப்ப இங்க இருக்கிற பிரச்சனை இந்த நடுமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட் தான். நாம எந்த உணர்ச்சியாலையும் தூண்டப்படாத நேரத்துல நாம நம்மளோட மேல் மனசுல தான் இருப்போம். உணர்ச்சி வசப்படும் போது நாம நடு மனசுக்குள்ள போயிடுவோம். அந்த நேரத்துல எந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுறோமோ அந்த அளவுக்கு ஆழமா நீங்க பேசுற விடயங்களும் நீங்க செய்யற செயலும் நடு மனசுல, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதியும். அதுக்கப்புறமா அந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள நீங்க போகும்போது உங்களோட நடுமனது ஏற்கனவே பதிவு ஆகியிருக்கிற பதிவுகளோட சேர்த்து அதே உணர்ச்சியையும் நமக்கு கொடுக்கும். இப்போ எனக்கு சின்ன வயசுல ஒரு கரப்பாம்பூச்சி பறந்து வந்து என் மேல வந்து இருந்துட்டு அன்னைக்கு நல்லா பயந்தேன். என்னுடைய அறை, அதாவது என்னுடைய ரூம்ல இருந்து வெளியே வந்து என் அக்கா கிட்ட சொல்லி அடிக்க சொன்னேன். இது சின்ன வயசுல நடந்ததுதான். அது என்னோட நடு மனசுல, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஆழமா பதிஞ்சதுனால ரொம்ப காலத்துக்கு கரப்பாம்பூச்சியை கண்டாலே எனக்கு பயம். இப்போ பதிவை நான் அழிக்கணும்னா அதுக்கு அதே மனநிலைக்கு நான் போகணும். அப்படி போயிட்டா என்னால அதுல இருந்து வெளியே வர முடியும். அதே தான் என் வாழ்க்கையிலையும் நடந்துச்சு. அக்காவுக்கு திருமணம் ஆன பிறகு மறுபடியும் கரப்பாம்பூச்சி கிட்ட மாட்டினேன். இந்த முறை உதவி பண்ண பக்கத்துல ஆள் இல்ல, தைரியத்தை வர வளைச்சு கரப்பாம்பூச்சியை நானே அடிச்சேன். அன்னையிலேருந்து இப்ப வரைக்கும் அந்த பயம் என்னை விட்டு போயிடுச்சு. அப்போ அந்த பதிவை நான் மாத்திட்டேன், இல்லைன்னா அழிச்சிட்டேன்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்களை மனதளவில் கெட்ட உணர்வுகளால காயப்படுத்துற பதிவுகளை அழிக்க சிறந்த வழி அந்த சூழ்நிலைக்குள்ள போய் அதிலிருந்து வெளியே வர்றது தான். உணர்வுகளை தூண்டாத நினைவுகளால எந்த பாதிப்பும் இல்லை. உணர்வுகளை தூண்டக்கூடிய நினைவுகள் தான் நாம் அழிக்க வேண்டிய நினைவுகள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நினைவை நினைக்கும் போது கோபம் வருதுன்னா நடு மனதிலிருந்து, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து அந்த கோபம் மேல் மனதுக்கு, அதாவது கான்ஷியஸ் மைண்டுக்கு வருதுன்னு அர்த்தம். ஆனா அந்த நேரத்துல இன்னும் அந்த நினைவை பத்தி யோசிச்சு இன்னும் அதிகமான எதிர்மறையான எண்ணங்களை அந்த நினைவை சுத்தி அடுக்கிறனாலதான் நாளடைவுல அந்த கோபம் அந்த நினைவை சுத்தி அதிகரிக்குது. இந்த மாதிரி நினைவுகளால இன்னும் அதிகமா காயப்படாம இருக்கதான் Healer Baskar நமக்கு 3 வழிமுறைகளை சொல்லியிருக்காரு. இதை பயன்படுத்தி நம்மளால எளிமையா நிம்மதியான மனநிலையை அடையலாம். அந்த 3 வழிமுறைகள் என்னெல்லாம்னா ரகசியம், விபாசனா தியானம், இரங்கராட்டின இரகசியம். முதல்ல ரகசியம். ரகசியத்தை சுருக்கமா சொல்லணும்னா நேர்மறை எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறை அணுகுமுறை, அதாவது பாசிட்டிவ் அப்ரோச்னு எல்லாத்துலயும் நேர்மறையா இருந்தா நம்ம வாழ்க்கையில நேர்மறையான பல நிகழ்வுகள் நடக்கும். இதுதான் அந்த ரகசியம். எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் மட்டும் இல்ல, பேசும்போதும் நேர்மறையா பேசுறது ரொம்ப முக்கியம். நல்லதை பேசணும், நல்லதை கேட்கணும், நல்லதை பார்க்கணும், வாழ்க்கையை நல்லபடியா வாழலாம். ரெண்டாவது விபாசனா.
விபாசனான்னு ஒரு தியான முறை இருக்கு. 10 நாள் தொடர்ந்து தியானம் மட்டும் பண்ணணும். ஃபோன் இல்லை, வேலை இல்லை, எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம 10 நாளும் சாப்பிடணும், தியானம் பண்ணணும், உறங்கணும். இப்படி தியானம் பண்ணும்போது நம்ம நடு மனசு, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதிவாகி இருக்கக்கூடிய கோபம், காமம், பயம் எல்லா கெட்ட பதிவுகளும் கொஞ்சம் கொஞ்சமா மேல் மனசுக்கு வரும். தியானம் பண்ணி மனசை அமைதிக்கு கொண்டு வரும்போது இந்த பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா அழியும். இதை வீட்டில் செய்ய முடியுமான்னு கேட்டா வாய்ப்பில்லைன்னு தான் சொல்லணும். இதுக்கு இருக்கிற ஒரு வழி விபாசனா ஆசிரமங்கள்ல தங்கி இதை பயிற்சி பண்றது தான் எளிமையான வழி. இனி ரங்கராட்டின ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்ப எல்லாம் நாம நம்மளோட நடுமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டு கூட இணையிறோம்னு தெரிஞ்சுக்கலாம். 1, சாப்பாடு மூலமா நமக்குள்ள எண்ணங்களை பதிவிட முடியும். அதாவது சமைக்கும்போது என்ன எண்ணங்களோட என்ன வார்த்தைகள் பேசுறோமோ அது அந்த உணவுல பதிவாகும். அது அதை சாப்பிட்றவங்களோட மனசுல பதியும். என்னதான் அறுசுவையா சமைச்சாலும் மனசுல கவலையோட கோபத்தோட திட்டிக்கிட்டோ இல்லைன்னா புலம்பிட்டோ சமைச்சா கண்டிப்பா அதை சாப்பிட்றவங்க மனசுல தவறான எண்ணங்கள் தான் பதியும். அதனால எப்பவும் சமைக்கும் போது ரசிச்சு அன்போட சமைங்க. 2, சாப்பிடும்போது நடுமனதும் நாமளும் இணையிறோம். அதனால சாப்பிடும்போது நல்ல விஷயங்களை மட்டும் நினைங்க, பேசுங்க. 3, தண்ணி குடிக்கும் போதும் நாம நடுமனதோட இணையிறோம். அதனால தண்ணி குடிக்கும் போதும் நல்லதை நினைங்க. 4, பாதி உறக்கத்துல எழும்பும் போது மறுபடியும் தூக்கம் வர்ற வரைக்கும் நாம நடுமனதோட இணைஞ்சு இருப்போம். அதனால இந்த நேரத்துல நல்லதை மட்டும் நினைக்க முயற்சி பண்ணுங்க. 5, உறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால நடுமனதோட இணையிறோம். அந்த நேரத்திலையும் நீங்க நல்ல பதிவுகளை உங்க மனசுல பதிய வைக்கலாம். 6, உறங்கி எழும்பி முதல் அரை மணி நேரத்துக்கு நடுமனதோட இணைஞ்சு இருப்போம். அதனால இந்த நேரத்துல நல்லதை மட்டும் நினைக்க முயற்சி பண்ணுங்க. 7, பயப்படும் போது நாம நடுமனதோட இணைஞ்சு இருக்கிறோம். 8, பதட்டப்படும் போது நாம நடுமனதோட இணைஞ்சு இருக்கிறோம். 9, கவலைப்படும் போது நாம நடுமனதோட இணைஞ்சிருக்கிறோம். 10, கோபப்படும் போது நாம நடுமனதோட இணைஞ்சிருக்கிறோம். 11, மகிழ்ச்சி, உற்சாகம், பெருமிதம்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய எல்லா நேரத்திலையும் நாம நடுமனதோட இணைஞ்சிருப்போம். 12, குளிக்கும் போதும் நாம நடுமனதோட இணைஞ்சிருப்போம். 13, நாம கண்ணீர் விட்டு அழும்போதும் நம்மளோட நடுமனதோட நாம இணைஞ்சிருப்போம். 14, உடல் உறவுல ஈடுபடும் போதும் நடுமனதோட இணைஞ்சி இருப்போம். 15, உடல் உறவுல உச்சக்கட்டத்தை தொடும்போது நடுமனதோட இணைஞ்சிருப்போம். 16, பயமுறுத்தக்கூடிய படங்களை பார்க்கும்போது நடுமனதோட நாம இணைஞ்சிருப்போம். இது மட்டும் இல்லாம வேறையும் சில வழிகள் மூலமா நாம நடுமனதோட, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டோட இணையலாம். அப்படி இணையும் போது நல்ல எண்ணங்களை, நல்ல வார்த்தைகளை சொன்னா நல்ல எண்ணங்கள் நம்மளோட மனசுல ஆழமா பதியும். இனி ரங்கராட்டின ரகசியத்தை பத்தி பார்க்கலாம்.
இதுக்கு ஏன் இந்த பேருன்னா, ரங்கராட்டினம் அதாவது ஜாயிண்ட் வீல்ல போகும்போது மேலே போயிட்டு நம்ம கீழே வரும்போது நம்மளோட உணர்வுகள் அதிகரித்து நாம நடுமனது அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள நாம போயிடுவோம். அந்த நேரத்தில் நல்ல எண்ணங்களை நமக்கு நாமே சொல்லும்போது அது ஆழமா பதியுதுன்னு Healer Baskar கண்டுபிடிச்சாரு. அதனால தான் இந்த முறைக்கு இந்த பெயரை Healer Baskar கொடுத்திருக்காரு. அதாவது Healer Baskar என்ன சொல்றாருன்னா, நடுமனதை அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டோட இணையிற நேரத்துல நேர்மறையான சுய பிரகடனங்கள் அதாவது பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை சொன்னா அது ஆழமா மனசுல பதியும்னு சொல்லியிருக்காரு. இது முதல் விடயம். ரெண்டாவது என்னதுன்னா, யாரையும் சபிக்காதீங்க, அடுத்தவங்க நாசமா போகணும்னு நாம யோசிக்கும் போது அது நம்ம நடு மனசுல அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதிவாகிடும். கடைசியில நமக்கே அது பிரச்சனையா அமைஞ்சிடும். அதனால அதுக்கு பதிலா எது நடந்தா என்னோட மனசு இவரை பத்தி நினைக்கும் போது நிம்மதியாக உணரும்னு பதிவு பண்ணுனா உங்க மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு நிகழ்வு கண்டிப்பா நடக்கும். இந்த ரெண்டு பழக்கங்களும் தான் ரங்கராட்டினத்தோட முக்கியமான பழக்கங்கள். இதை நீங்க தினமும் பழகுனீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை அழிச்சு நல்ல எண்ணங்களை உங்களால மனசுல பதிக்க முடியும் அப்படின்னு Healer Baskar சொல்லியிருக்காரு.